இந்த மூலிகை என்னன்னு கொஞ்சம் பார்த்து கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லா பாருங்கள். இந்த மூலிகை நீங்கள் என்னென்னு சொல்லிட்டீங்கன்னா, இது வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண மூலிகை இது. ஆமாங்க, இதுதாங்க பேய் மிரட்டி. இது வந்து பேய் மிரட்டி மூலிகைங்க. இது வந்து அந்த காலத்து மூலிகை. இதை வச்சு திரிநூலாக பயன்படுத்தி இது வந்து விளக்கு ஏற்றி அப்போலேருந்து வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா? இலையை நல்லா பார்த்துக்குங்க. இப்படி தான் இருக்கும் அந்த இலை. இதை என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அப்படியே அப்படியே கொஞ்சம் நல்லா உருட்டி திருநூல் போல் உருட்டி இதை வச்சு அகல் விளக்கு இருக்குங்க இல்லையா, அகல் விளக்கு வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி இது நல்லா உருட்டி அதில் வச்சு பச்சையாகவே இதை கொளுத்துனா கூட அழகாக எரியும். இதுக்கு பேர் தாங்க பேய் மிரட்டி. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நல்ல மூலிகை. இது வந்து சொல்ல போனோம்னா விஷக்கடிக்கு, தோல் நோய், இது போன்ற நோய்களை வந்து குணப்படுத்துதுங்க பேய் மிரட்டி. இந்த மாதிரி நல்லா பார்த்துக்குங்க. ஊதாப்பு கலரில் பூ முளைச்சிருக்கும். நிறைய பூ முளைச்சிருக்கும். ஆனால் ஊதாப்பு கலரில் நிறைய வேறு ஏதாவது மூலிகையை பார்த்து பறிச்சிடாதீங்க. நல்லா கவனமாக பாருங்கள். இதுதான் அந்த மூலிகை. சரிங்களா? இதை வச்சு வசியம் செய்ய முடியுமான்னா முடியும். அதை உங்களுக்கு நான் வந்து இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். இது நல்லா கவனிங்க, நல்லா பாருங்கள். இது பேர் தான் பேய் மிரட்டி. இது எப்படியெல்லாம் பயன்படுதுன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து பழங்கால மூலிகைங்க சொல்ல போனால். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இது வந்து நிறைய வந்து இந்த பூராங்கடி இந்த மாதிரி வந்து பூச்சிக்கடிக்கெலாம் வந்து வந்து மருந்தாக இருக்குது. மேக்ஸிமம் இதில் வந்து ஒரு மூணு இலை பறித்து அப்படியே கஷாயம் போல் வந்து அரைச்சி அந்த மாதிரி அதை வந்து கஷாயம் நல்லா இந்த இதெல்லாம் கொஞ்சம் அகட்டிட்டு குடிச்சிங்கன்னா எப்படியாப்பட்ட கடியாக இருந்தாலும் சரிங்க, சரியாக போயிடும். தோல் நோய் குணமாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிக்கு சரியாக காலையில் ஏஞ்சிச்சோடனே 9 மணிக்கு, சில நேரத்தில் 8 மணிக்கு நீங்கள் ஏஞ்சி வைக்கலாம். இப்போல்லாம் யாரும் நேரத்தில் ஏந்திரிக்கிறாங்க, எல்லோரும் கொஞ்சம் ஓரளவு லேட்டாக தான் ஏந்திரிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு 8 மணிக்கு ஏந்திரிச்சு இந்த இலையை கசக்கி அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி மாதிரி செஞ்சு கொளுத்தி விளக்கு கொளுத்தி வந்து வணங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த எதிரிகள் தொல்லை இருக்காது. எதிரிகள் தொல்லை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய மூலிகை அது சொல்ல போனால். நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறது, இந்த கடன் தொந்தரவு இதெல்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. சரிங்களா? இந்த மூலிகையை வந்து நீங்கள் வந்து தினந்தோறும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டுருக்கலாம்.
விளக்கு ஏற்றுங்க, விளக்கு ஏற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். உண்மையாக சொல்ல போகணுன்னா இது வந்து எங்கே காணப்படும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு, வேறு எங்கேயாச்சும் இந்த குளங்கள் இருந்தால், குளத்துனா குளத்துலேயே இருக்காதுங்க, குளத்துக்கு பக்கத்தில் எங்கேயாச்சும் கிடந்தா கிடக்கும். சரிங்களா? எல்லா இடத்துலையும் காணப்படாது இந்த இலை. நல்லா கவனமாக கேட்டுக்கங்க, எல்லா இடத்துலையும் இந்த இலை காணப்படாது. ஏதாவது ஒரு சில இடத்துல மட்டும்தான் காணப்படும். நானே இதை தேடி தான் கண்டுபிடிச்சிருக்கேன். சரிங்களா? தினந்தோறும் விளக்கு ஏற்றி பலன் பெறுங்க. சரிங்களா? நல்ல லாபத்தை கொடுக்க வேண்டிய மூலிகைங்க அது. இந்த மூலிகை வந்து கவனமாக இருங்க. இந்த மூலிகையை வச்சு கரெக்டாக வந்து விளக்கு ஏற்றுங்க. தினந்தோறும் விளக்கு ஏற்றுனா கூட நம்ம உடம்புக்கு நல்லது. சொல்ல போனோம்னா இது வந்து நல்ல ஒரு மூலிகை. எந்த ஒரு கடியும் எல்லா கடியும் வந்து மூலிகை வந்து முறிச்சிடும். வாய்ப்பு கிடச்சா உங்களுக்கு இதில் வந்து ஒரு 5 இலைலாம் போட்டு குடிக்கக்கூடாது கஷாயம். ஒரு 3 இலை, 3 இலை என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஒரு டம்ளரில் கசக்கி அப்படியே நீங்கள் வந்து குடிக்கலாம். அப்படியே பச்சையாகவே குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிக்கணும். சரிங்களா? எதுவும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம வெறும் வயிற்றுல வந்து இந்த மூலிகையை நீங்கள் வந்து தினந்தோறும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்ல மூலிகைங்க இது. சரிங்களா? பேய் மிரட்டி நீங்கள் நிறைய வாட்டி நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. பார்க்கலீங்கன்னா கவனமாக பாருங்கள். இதுலேயே இன்னொரு மூலிகை எங்கே பாருங்கள், முடக்கத்தான். இந்த இலை முடக்கத்தான் முளைச்சிருக்கு இதில். அது இதில் படர்ந்துருக்கு. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசுவோம். பேய் மிரட்டி மூலிகை வந்து ரொம்ப சிறந்த மூலிகைங்க சொல்ல போனால். இந்த மூலிகை நீங்கள் வந்து தினந்தோறும் பயன்படுத்துங்க. இது நல்ல வந்து கஷ்டமாக இருக்கிறவங்க நீங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து இந்த விளக்கை வந்து விளக்கு வச்சு இதை வந்து நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற கஷ்டங்கள் நீங்கும். இதில் கொளுத்துனீங்கன்னா 4 பேர் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க சொல்ல போனோம்னா. அதே மாதிரி இந்த இலைக்கு வந்து உடனே சக்தியெல்லாம் போகாது. சில இலை பறித்தா அப்படியே காஞ்சு போயிடுமே, அந்த மாதிரிலாம் காஞ்செலாம் போகாதுங்க. இந்த இலை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் காஞ்சாலும் அதோட சக்தி போகாது. எந்த நேரத்திலும் இதை நீங்கள் வந்து விளக்கை வந்து கொளுத்தலாம் இந்த பேய் மிரட்டியை வச்சு. சரிங்களா? நல்லா மூலிகை கவனிச்சிக்கிங்க. வேறு ஏதோ ஒரு இலையை எடுத்து நீங்கள் இது பண்ண போகிறீங்க. நல்லா இந்த மூலிகை நல்லா கவனிச்சிக்கிங்க. பார்த்துட்டிங்களா?
அதாங்க மூலிகை. இந்த மூலிகை வந்து பெரிய ஆண்கள் மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு இலை அப்படியே வெந்நீரில் கொதிக்க வச்சு அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு வந்து தோல் நோய், இந்த மாதிரி பூச்சிக்கடி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து டக்குன்னு கிளியர் ஆகும். சரிங்களா? அதனால் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரிய ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சரிங்களாப்பா? எங்கேயாவது உங்களுக்கு கிடச்சதுன்னா நல்ல ஒரு ஒரு கேரி பேக் ஃபுல்லாக பறிச்சுக்கிட்டு அந்த இலையை வச்சு அப்படியே டெய்லிக்கும் தினந்தோறும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த டெய்லிக்கும் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா நல்லா பாருங்கள், நல்லா வந்து நல்லா உருட்டி இலையை நல்லா உருட்டி திரிநூல் போல் செஞ்சு நீங்கள் கொளுத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நஷ்டங்கிறது கிடையாதுங்க, நஷ்டமே வராது. சரிங்களா? லாபத்தையே உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால தான் அந்த காலத்துலேயும் பேய் மிரட்டின்னு வச்சுருக்காங்க. பேய் மிரட்டினா நீங்கள் வேறு பேய் மிரட்டி பேய் வந்துருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. சரிங்களா? இது வந்து ஒரு சிறந்த மூலிகை, நல்ல ஒரு மங்களகரமான மூலிகை. இது வந்து சொல்ல போனோம்னா இந்த மூலிகை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, தினந்தோறும் பயன்படுத்தி பாருங்கள். அது வந்து உண்மையே சொல்கிறேன், உண்மைக்கே நல்லாயிருக்கும். சரிங்களா? எல்லா சம்மந்தமும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுங்கள், Message பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா பேசுங்க, அப்போ தான் எனக்கு எல்லாம் தெரியும். சரிங்களா? சரிங்கப்பா. நல்லா மூலிகை இன்னும் ஒரு டைம் நல்லா பார்த்துக்குங்க. ஊதாப்ப கலர் பூ இருக்கும், இலை நல்லா கொஞ்சம் நல்லா இது மாதிரி இருக்கும். இருங்க, கையிலே உங்களுக்கு பறித்து காமிக்கிறேங்க, பார்த்துக்குங்க. இதுதான் அந்த இலை. சரிங்களாப்பா? சரி, கால் பண்ணுங்கள், Message பண்ணுங்கள்.